பாமக இளைஞரணி தலைவர் நியமனத்தில் டாக்டர் ராமதாசுக்கும் அவரது மகன் அன்புமணிக்கும் ஏற்பட்ட மோதல் தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த மோதலுக்கு சமாதானம் செய்யப்பட்டது போன்ற தோற்றம் ஏற்பட்டாலும் இன்னும் புகைச்சல் அடங்கவில்லை. மோதல் வெடித்த மறுநாள் தைலாபுரம் தோட்டத்தில் நடந்த பஞ்சாயத்தில் சுமூக முடிவு எட்டப்பட்டிருந்தாலும் அது அறிவிப்பாக வெளியாகவில்லை. அப்பா மகனுக்கிடையே நடந்த மோதல் முடிவுக்கு வந்திருந்தாலும் இந்த மோதலுக்கான தொடக்க புள்ளி எது என்பதுதான் பாமக தொண்டர்களை இன்னமும் உறுத்தி கொண்டே இருக்கிறது. பாமகவுக்குள் அன்புமணியை டாக்டர் ராமதாஸ் கொண்டு வந்த பிறகு பாமக இளைஞரணி தலைவர், MP, மத்திய அமைச்சர், பாமக தலைவர் என அதிகாரமிக்க அனைத்து பொறுப்புகளும் அன்புமணிக்கு கிடைத்தது. அதிகாரமிக்க பொறுப்புகள் இருந்தும் அப்பா ராமதாஸ் எடுக்கும் முடிவுகள், கட்டளைகள் எதிலும் முரண்படாமலும் மோதல் போக்கு இல்லாமலும் அதை நிறைவேற்றுவதில் கவனம் செலுத்தியவர் அன்புமணி. கடந்த ஓராண்டாகவே இருவருக்கும் இடையே பலவித கருத்து மோதல்கள் இருந்து வந்தன. கூட்டணி விவகாரத்திலும் முரண்பாடுகள் எழுந்தன. பெயருக்கு தான் அன்புமணி கட்சியின் தலைவராக இருக்கிறாரே தவிர கட்சியில் நடக்கும் நீக்கம், சேர்க்கை தொடர்பான எல்லா முடிவுகளையும் பெரியவர் தான் எடுக்கிறார். அன்புமணிக்கு போட்டியாக அறிக்கைகளை வெளியிடுவது, நிர்வாகிகள் கூட்டத்தை நடத்துவது எனும் போட்டி அரசியலும் செய்து வருகிறார். அதில் உருவான ஈகோ மோதல் தான் பொதுக்குழு கூட்டத்தில் பட்டவர்த்தனமாக வெடித்து வெளிவந்திருக்கிறது. தேர்தல் அரசியலுக்கு வந்தது முதலே சட்டமன்றத்திலும் மக்களவையிலும் பாமகவுக்கான பிரதிநிதித்துவம் இருக்குமாறு பார்த்துக் கொள்வார் ராமதாஸ். தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணியை மாற்றுவதாக வரும் விமர்சனங்களை எல்லாம் காதில் வாங்கிக் கொள்ளாமல் கட்சியை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதிலேயே குறியாக இருந்தார் ராமதாஸ். ஆனால் அன்புமணியின் விருப்பத்தில் 2014 பாஜகவுடன் கூட்டணி வைத்தது பாமக. அப்போது தர்மபுரியில் அன்புமணி மட்டும் வென்றார். 2016 தனித்து களம் கண்டு படுதோல்வியை சந்தித்தது பாமக. கட்சி தொடங்கியது முதல் சட்டமன்றத்தில் பாமகவின் பிரதிநிதித்துவம் இல்லாமல் போனது 2016 மட்டும்தான். இதனால் பழைய கசப்புகளை எல்லாம் மறந்துவிட்டு 2019 அதிமுக கூட்டணியை புதுப்பித்தார் ராமதாஸ். அதற்கு அரை மனதோடு சம்மதித்தார் அன்புமணி. அந்த தேர்தலில் தோல்வியை தழுவினாலும் அன்புமணிக்கு ராஜ்யசபா MP பதவி கிடைத்தது. 2021 தேர்தலிலும் அதிமுக கூட்டணியில் தொடர்ந்து 5 தொகுதிகளில் வென்றது பாமக. இந்த சூழலில் 2024 பாஜக உறவை முறித்தது அதிமுக. அப்போது அதிமுகவுடன் கூட்டணி வைக்க முடிவெடுத்தார் ராமதாஸ். இதற்கான பேச்சுவார்த்தைகளும் CV Shanmugam மூலம் நடந்தது. தொகுதிகள் விஷயத்தில் முதலில் முரண்டு பிடித்த அதிமுக பின்னர் பாமக கேட்கும் தொகுதிகளையும் கொடுக்க முன்வந்தது. ராஜ்யசபா சீட்டுக்கும் ஒத்துக்கொண்டதாக சொல்லப்பட்டது. அதிமுக பாமக கூட்டணி உறுதியாக்கிவிட்டதாக செய்திகள் கூட வந்தது. அப்போதுதான் டெல்லி டீலை தொடர்ந்து திடீரென பாஜகவுடன் கூட்டணி என அறிவித்தார் அன்புமணி. இது அப்போதே ராமதாஸ் மனதுக்கு ஒப்பவில்லை. இருந்தாலும் பாஜக கூட்டணி வெல்லும், மத்திய அமைச்சர் பதவி கிடைக்கும் என்றெல்லாம் அன்புமணி சமாதானம் செய்ததாக சொல்லப்படுகிறது.
ஆனாலும் அந்த தேர்தலில் பாஜக கூட்டணியால் ஒரு தொகுதியிலும் வெல்ல முடியவில்லை. நூலிழையில் வெற்றி நழுவவிட்ட சௌமியா அன்புமணியை தவிர பாமக வேட்பாளர்கள் யாராலும் இரண்டாம் இடம் கூட பிடிக்க முடியவில்லை. கள்ளக்குறிச்சியில் நான்காம் இடத்துக்கு போனது பாமக. இந்த முடிவுகள் ராமதாஸை அதிர்ச்சியில் உறைய வைத்தது. அதிமுக பக்கம் போயிருந்தால் தர்மபுரி உட்பட சில தொகுதிகளில் வென்றிருக்கலாம், ராஜ்யசபா சீட்டையும் பெற்றிருக்கலாம் என்பது ராமதாஸின் ஆதங்கம். அப்படி உள்ளுக்குள் கனன்று கொண்டிருந்த கோபமே இப்போது வெடித்துள்ளதாக சொல்கிறார்கள். தொடர் தோல்விகளால் தொண்டர்கள் துவண்டு போயுள்ளனர். இதே நிலை நீடிப்பது கட்சிக்கு நல்லதல்ல. எனவே 2026 தேர்தலை கவனமாக அணுக வேண்டும், வெற்றி பெறும் அணியில் இருக்க வேண்டும் என நினைக்கிறார் ராமதாஸ். அதற்கு அச்சாரமே இந்த மோதல். டெல்லி கனவில் தமிழகத்தில் கோட்டை விட்டுவிடக் கூடாது என்ற எச்சரிக்கையில்தான் அன்புமணிக்கு சவால் விட்டிருக்கிறார் அவர். தலைவர் என்ற முறையில் கட்சி இப்போது அன்புமணியின் கட்டுப்பாட்டில் தான் உள்ளது. ஆனாலும் பாமகவின் ஐகான் ஐயா ராமதாஸ் தான். இளைஞரணி தலைவராக ஏ.கே. மூர்த்தியின் சிபாரிசுக்கு முக்கியத்துவம் கொடுத்தும் அந்த நபரை நியமிக்க விரும்பினார் அன்புமணி. இதனை தனது அப்பா ராமதாஸிடம் அன்புமணி சொன்ன போது அதனை ஏற்க மறுத்தார். இதனையடுத்து தனக்கு நம்பிக்கைக்குரிய ஒருவரை நியமிக்க விரும்பி மற்றொருவர் பெயரை அன்புமணி சொன்ன போது அதையும் ஏற்க மறுத்தார் ராமதாஸ். அப்போதுதான் கட்சியின் தலைவராக நான் இருக்கிறேன், எனக்கு நம்பிக்கைக்குரிய ஒருவரை கட்சியின் முக்கிய பொறுப்பில் நியமித்தால் தானே தேர்தல் பணிகளை சரியான வகையில் கொண்டு செல்ல முடியும். கட்சியின் நலன்களுக்காக தலைவர் என்கிற முறையில் எனக்கு நம்பிக்கைக்கு உரிய ஒருவரை நியமிக்க கூட அதிகாரம் இல்லையா என்று அன்புமணி சொன்ன போதும் ராமதாஸ் ஏற்கவில்லை. இது அன்புமணியை ரொம்பவே பாதித்தது. அதன் பிறகு அவரிடம் வாக்குவாதம் செய்யாமல் கோபமாக கிளம்பி சென்று விட்டார் அன்புமணி. இந்த சம்பவம் தான் முதன் முதலாக அப்பாவிடம் முரண்பட்டார். தனது சொல்லை மீறுகிறார் என்ற கோபம் ராமதாசுக்கு இருந்தது. அதே கோபம் அன்புமணிக்கும் இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.